நண்பர்களே, நம்ம வேதம் நமக்கு சொல்லித் தருவதெல்லாம் சமானோ மந்திரஹ சமீதி சமானி சமானம் மனஹ சஹ சித்திரம் மேஷாம். இதன் பொருள், நம் சிந்தனைகள் ஒரே மாதிரி இருக்க வேண்டும். நமது மனங்கள் ஒருவருக்கொருவர் சமமாக, நம் அனைவரின் நோக்கங்களும் ஒன்றிணைய வேண்டும். ஒற்றுமையை பிரதிபலிக்கும் இந்த மந்திரம் நமது ஆன்மீகத்தின் அடிநாதமாக இருந்து வருகிறது. நம் கோவில்கள் இந்த போதனைகளின் சிந்தனை மையமாக இருந்து வருகின்றன. இந்த கோவில்கள் நாம் அனைவரும் அனைத்து உயிரினங்களின் மீதும் நல்லெண்ணம் கொண்டிருக்க வேண்டும். உலகம் செழிக்கட்டும் என்று நாம் ஒரே குரலில், அதாவது உலகமே ஒரே குடும்பம் என்ற சித்தாந்தம் போதிக்கப்படுகிறது. வசுதேவ குடும்பமாக இந்த சிந்தனையின் அடிப்படையில் நம் பாரதம் என்றும் உலக அமைதி என்ற ஒரே இலக்கை அடைய முயன்று கொண்டே இருக்கின்றது. பாரதத்தின் தலைமையிலான ஜி டுவெண்டி மாநாட்டில் ஒரு பூமி, ஒரு குடும்பம், ஒரே எதிர்காலம் என்ற மந்திரம் அதை வலுப்படுத்தி முன்னேற செய்துள்ளது. நமது இந்த முயற்சி ஒரு சூரியன், ஒரு உலகம், ஒரே கட்டமைப்பு என்ற முனைப்புக்கு வழிவகுத்துள்ளது. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா என்ற எண்ணத்தில் பாரதம் ஒரு பூமி, ஒரே உலகம் என்ற மிஷனுக்காக பாடுபட்டு வருகிறது. நமது கலாச்சாரம், நமது நம்பிக்கை உலக நலனின் இந்த முனைப்புகளை நிறைவேற்ற நமக்கு உத்வேகம் தருகிறது. பாரதம் இந்த முனைப்பில் அனைவருடன் ஒன்றாக, பரஸ்பர ஆதரவுடன், பரஸ்பர முன்னேற்றத்திற்கு பரஸ்பர நம்பிக்கை மந்திரத்தை அடித்தளமாக கொண்டு பணிபுரிந்து வருகிறது.